Hello sir, சொல்லுங்கள் சார். கால் பண்ணியிருக்கீங்க. சாரி சார், நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், பார்க்க முடியல. இப்போ தான் பார்த்தேன். சொல்லுங்கள் சார். கார்த்திக், நம்மளுக்கு அந்த ஹோட்டல் கான்ட்ராக்ட் வந்துச்சு இல்லைங்களா? அதுக்கு நாம போட்டு கொடுத்த பிளான்ல வந்து சின்ன கரெக்ஷன் பண்ண சொல்லி கிளைண்ட் சைடு இருந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதான் இப்போ உங்களுக்கு சென்ட் பண்ணால் நீங்கள் ஏதாச்சும் டைம் எடுத்து கொஞ்சம் பிளானை சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா? ஓ அப்படியாங்க சார். நீங்கள் வந்து என்ன கரெக்ஷன் மட்டும் எனக்கு அனுப்புங்க சார். ஒரிஜினல் ஃபைல் என்கிட்ட தான் இருக்குது. நான் கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் sir. Okay okay Karthik. Sorry to disturb Karthik, எனக்கு தெரியும் நீங்கள் ஊரில் இருக்கீங்கன்னு. பட் நாளைக்கு இன்னொரு கிளைண்ட் மீட் பண்ண வராங்க. ஸோ நாளைக்கு சீக்கிரமாக வந்துருங்க. சார், வேறு யாரையாச்சும் வச்சு மீட்டிங் அட்டன் பண்ண முடியுமா? என்னாச்சு கார்த்திக்? நீங்கள் தான் அந்த டீமோட லீடர். ஸோ நீங்கள் தான் அட்டன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். Sir, if you don't mind, எனக்கு இந்த ஒன் வீக் மட்டும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுக்க முடியுமா சார், ப்ளீஸ்? என்ன கார்த்திக் இப்படி கேட்குறீங்க? நம்ம ஆஃபீஸில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அலௌடே இல்லை, உங்களுக்கு தெரியும்ல? ஆ எனக்கு தெரியும் தான் சார். ஆனால் எங்கள் ஊரில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதான் இந்த ஒன் வீக் மட்டும் இருந்துட்டு வரலான்னு பார்க்குறேன். ஓ அப்படியா? இதுவரையும் நீங்கள் எப்பயும் என்கிட்ட இந்த மாதிரி பெர்மிஷன் கேட்டதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கும் தான். நான் சிஇஓட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லட்டுமா? ஆ okay sir. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். சொல்லுங்கள் கார்த்திக். சார், நான் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க பிரான்ச்சுக்கே ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தேன்ல, அது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா சார்? ஏன்னா டூ மந்த்ஸ் ப்ராஜெக்ட்டுன்னு தான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர சொன்னீங்க. பட் ஆல்ரெடி சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு சார். அதான் அகைன் ரீட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தீங்கன்னா நான் இங்கே வந்துடுவேன். I can understand your feelings Karthik. Okay, நீங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் இப்போ சிஇஓ கிட்ட உங்களை பற்றி தானே பேச போகிறேன். அப்போது நீங்கள் கேட்ட ட்ரான்ஸ்ஃபர் விஷயத்தையும் பேசிட்டு உங்களுக்கு டூ டேஸில் சொல்கிறேன் ட்ரான்ஸ்ஃபர் விஷயம். அதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த ஈவினிங்குள்ளே சொல்லிடுறேன். ஓகேங்களா? Okay sir, thank you so much sir. நீங்கள் அந்த ஹோட்டல் கான்ட்ராக்டோட கரெக்ஷன்ஸை சென்ட் பண்ணுங்கள். நான் கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரீசெண்ட் பண்ணிடுறேன் sir. Okay okay Karthik, okay bye. Who, எப்படியோ ட்ரான்ஸ்ஃபரை பற்றி உங்ககிட்ட பேசியாச்சு. எப்படியும் டூ டேஸில் ரிசல்ட்டை சொல்லிடுவேன்னு சொல்லிட்டாங்க. நல்ல ரிசல்ட்டாக வந்தால் ரொம்ப சந்தோஷம். அம்மு வேற நேற்று எதுக்கு தூக்கத்தில் அப்படி அழுதா? எனக்கு ஒன்றுமே புரியல. இதுக்கு முன்னாடி அவள் தூக்கத்தில் இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஏன் அந்த மாதிரி பண்ணுறா? ஏதாச்சும் அவளுக்கு ப்ராப்ளம் இருக்குமா? என்கிட்ட ஏதாச்சும் சொல்லாமல் மறைக்கிறாளா? அதுவும் எனக்கு ஒன்றும் புரியல. அவகிட்ட எப்படியாவது இன்னைக்கு அதை பற்றி பேசிடணும்.
ம் எங்கே போனார் இவர்? இப்போதான் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தார். சரின்னு காஃபி கொண்டு வரலான்னு பார்த்தா ஆளையே காணோம். ரூமுக்கு தானே வந்தார், எங்கே போனாருன்னு தெரியலையே. எங்க எங்கே இருக்கீங்க? எங்க அவர் ரூம்ல இல்லை போலையே, எங்கே போனாரு? எங்க?
ஓ மேடம், இங்கே தான் இருக்கீங்களா? இருடி வரேன்.
ஷோ, என்ன மாமா நீங்கள் எப்படியா வந்து பயப்படுத்துவீங்க? நான் பயந்துட்டேன் தெரியுமா? நீங்கள் இப்படி பிடிச்சதில் பாருங்கள், நான் கிளாஸை வேற கீழே போட்டேன், அது வேற உடஞ்சிருச்சு, காஃபி ஃபுல்லாக கொட்டிருச்சு. ஏன் இப்படி பண்ணுறீங்க?
ஓய், நம்ம ரூம்ல நான் மட்டும் தானடி வந்து உன்னை இப்படி பிடிக்க முடியும், வேற யாரு வருவா? எதுக்கு தேவையில்லாம பயப்படுற?
ஆ அது அது ஒன்றும் இல்லை மாமா, நான் உங்களை தேடிட்டே வந்தேன்னா திடீர்னு வந்து நீங்கள் பின்னாடி பிடிக்கிறவும் பயந்துட்டேன். அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை.
என்னாச்சு இவளுக்கு? நான் நார்மலா தானே கேட்டேன், இதுக்கு எதுக்கு உளர்றா? நம்ம கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறாளோ? இல்ல இல்ல, அம்மு நம்ம கிட்ட என்ன மறைக்க போறா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அப்புறம் ஏன் இப்படி டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்றா? ம் சரிங்க மேடம், இப்போ என்ன அதை க்ளீன் பண்ணணும், அதானே உன்னோட அடுத்த வேலை?
ஆமாம் பின்ன நகருங்க, நான் போய் ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து முதல்ல துடைக்கிறேன். சொல்ல சொல்ல கேட்காம கீழெல்லாம் கார்பெட் போட்டு விட்ருக்கீங்க, அதில் ஊற்றிருச்சு. இப்போ எப்படி அது போகும்? ஸ்மெல் வரும் தெரியுமா? நகருங்க, சீக்கிரம் சீக்கிரம் நகருங்க.
ஏய் பார்த்துக்கலாண்டி, சும்மா எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு கொஞ்ச நேரமாச்சும் என் கூட உட்காந்து பேசுறியா? எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்க.
அது ஒன்றும் இல்லை மாமா, முகில் தூங்குறப்பவே வேலைலாம் பார்த்தா தானே, அவன் எந்திரிச்சிட்டா எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க, அழுதுகிட்டே இருப்பான். இல்லைனா அவனை கீழே போட்டாலும் எங்கேயும் விடவும் மாட்டான். அதான் அவன் தூங்குறப்பவே எல்லா வேலையும் பண்ணிடுறது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, உங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ம் சரி இருங்க, நான் போய் வேறு காஃபி கொண்டு வரேன், நகருங்க.
இல்ல அம்மு, எனக்கு காஃபி வேண்டாம்.
ஏங்க வரப்பவே தலைவலிக்குது, காஃபி கொண்டு வான்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க, இப்போ ஏன் வேண்டாங்கிறீங்க? இருங்க, இது போய் என்ன வேலை, நான் போய் கொண்டு வரேன்.
ம் எனக்கு வேண்டாம்.
என்னாச்சுங்க? ஏதாச்சும் கோவமா? ஏன் டக்குன்னு மூஞ்சி மாறிடுச்சு? ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்க. பாவம் இல்லை நீயும், உனக்கு ரெஸ்ட் இருக்கிற டைம் கொஞ்ச நேரம் அவன் தூங்குறப்ப தான், அந்த டைம்ல கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்ல. எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்க, நைட்டும் சீக்கிரம் தூங்க மாட்டேன்ற. இப்படி தூங்காமே இருந்தா உடம்பு என்னத்துக்குமா ஆகும்? பாரு, இருக்க இருக்க எவ்வளோ டயர்டா இருக்க தெரியுமா?
இதெல்லாம் ஒரு வேலையா? இதுக்கெல்லாம் நான் டயர்டாவனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. எப்பயும் என் மாமா ஹாப்பியாக சிரிச்சிட்டே இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
சாரி அம்மு, என்னால் உனக்கு நல்ல ஹஸ்பண்டாக இருக்கவே முடியலல்ல. உன்னை எப்போ பார்த்தாலும் தனியாக விட்டுட்டு போயிடுறேன், உன்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்கேன்லடா.
என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நான் என்னைக்காச்சும் வாயை திறந்து எனக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் வேலை அப்படி, அதுக்கு என்ன மாமா பண்ண முடியும்? நீங்கள் அங்கே போய் தான் பண்ணணும்னு இருக்குது, அப்புறம் என்ன பண்ண முடியும்? இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் இங்கே வந்துட போகிறீங்க. அது வரையும் தானே, அது வரையும் நான் எல்லாம் பொறுத்துப்பேன் சரியா? வீட்டு வேலை செய்யறதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. தம்பியும் பார்த்துட்டு பண்ணுறனால தான் லைட்டாக டயர்ட் ஆகிடுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை சரியா? அதெல்லாம் நினச்சி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது, எப்பயும் போல் ஹாப்பியாக இருக்கணும். ம்
பரவாயில்லையே, முன்னாடிலாம் என் அம்முக்கு நான் ஆறுதல் சொல்லணும், இப்போ அவ நல்லா தேறிட்டான், எனக்கு ஆறுதல் சொல்ற அளவு வந்துட்டேன். ம்
<laughs> அப்புறம் மாமா உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
ம் கேளு. அது என்ன பெர்மிஷன்லாம் கேட்டுட்டு இருக்க, என்னன்னு கேளு.
அது என் தம்பிக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாம் அது வந்து உங்களாலையும் மேரேஜுக்கு வர முடியல. ஏதோ இம்பார்ட்டண்ட் விஷயம் நீங்கள் வர முடியலன்னு சொன்னீங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் போய் இன்னும் அங்கே பார்க்கவே இல்லைங்க. அனு வேற ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருக்கா, என்ன நீ வரவே மாட்டேன்றீங்கன்னு. அதான் உங்களுக்கு ஓகேனா போய் பார்த்துட்டு வரலாமா? நீங்களும் இன்னும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்க்கவே இல்லைல்ல உங்களுக்கு.
ஆமாம் அம்மு, நானும் அதை தான் கேட்கணும்னு நினச்சேன். என்னாலையும் கடைசி நிமிஷத்தில் லீவ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னாலையும் வர முடியல. பாவம், அதுக்கே அவங்க என்ன நினச்சாங்களோ எனக்கு தெரியல. சரி, எனக்கு வேற ஊருக்கு போகணுமே. நான் இப்போ தான் என் மேனேஜர் கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டிருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ் கொடுத்தாங்கன்னா கூட சந்தோஷமாக இருக்கும். டூ டேஸ் கொடுத்தாங்கன்னா நாம் போய் அங்கே ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு பார்த்துட்டு வரலாம். ஓகேவா?
என்ன மாமா சொல்கிறீங்க? உண்மையாவா? உண்மையாகவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டிருக்கீங்களா? அப்போது இன்னும் ரெண்டு நாள் என் கூட தான் இருப்பீங்கல்ல?
ஆமாடி செல்லம், கேட்டிருக்கேன். ஒன் வீக் கேட்டிருக்கேன். ஆனால் அவங்க அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ் கொடுத்தாங்கன்னா கூட உன் கூட தான் இருப்பேன். சரியா? நம்ம ஜாலியாக உன்னோட அம்மா வீட்டுக்கு போகலாம். அங்கே ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம். ம்,
ஹை, ஒன் வீக் கேட்டிருக்கீங்களா மாமா? கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. உங்கள் கிட்ட உங்கள் கூட இன்னும் ஒரு வாரம் இருப்பேன்ல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உண்மையாகவே அம்மா வீட்டுக்கு போகலாம் இல்லைங்க? ரெண்டு நாள் நீங்களும் என் கூட இருப்பீங்கல்ல?
ஆமாடி என் அம்முக்குட்டி. பாரா, அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொன்னதுதான் என் பொண்டாட்டி மூஞ்சே எவ்வளோ பிரைட் ஆயிடுச்சு பாரு.
சரி விடுங்க மாமா. இப்போ பாருங்க, நான் போய் முதல்ல இதை க்ளீன் பண்ணுறேன். என் மைண்டு ஃபுல்லாக அதிலே இருக்கு மாமா. விடுங்க, வேலை நிறைய இருக்குது. பாத்திரம் கழுவணும், மத்தியானத்துக்கு சமைக்கணும். நகருங்க நகருங்க, வேலை நிறைய இருக்குது.
அதானே, இப்போ என்ன உனக்கு வேலை பார்க்க போகணும், இங்கேருந்து நான் விடணும், அவ்வளோதானே? போ, எப்போ பார்த்தாலும் வேலையே பார்த்துட்டு இரு. கிளம்பு.
ஏங்க கோச்சிக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடி போய் வேலையே பாரு போ. ஏ என்னடி பண்ற?
என்னாச்சு? என் மாமாக்கு என் மேலே கோவமா என்ன? கோவப்படாதீங்க. ம், நான் வேலை இருந்தனால தானே சொன்னேன். சரி, நான் இந்த வேலையை செய்ய போகல, உங்கள் கூடயே இருக்கேன்.
ம், அதான் என் அம்மு எப்பவுமே என்னை கஷ்டப்படுத்த மாட்டா. ம்,
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
என் அம்மு எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ.
ம், I love you D செல்லம். நீ எப்பவும் எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது. ம், நான் எப்பவும் உன் கூட தாண்டி இருக்கேன். இந்த கார்த்திக்கோட பொண்டாட்டி தைரியமா இருக்கணும்ல.
எனக்கு என்ன மாமா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், தைரியமாக தான் இருக்கேன். நீங்கள் இருக்கப்போ எனக்கு என்ன மாமா கவலை? I love you so much மாமா.
I love you too D Ammu.
மாமா முகில் எந்திரிக்க போகிறான்னு நினைக்கிறேன். சினுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடுங்க, நான் போய் அவனை பார்க்குறேன். விடுங்க மாமா, உங்கள் பையன் எந்திரிச்சிட்டான், தெரியுதா இல்லையா?
அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுதுங்க மேடம். நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ போய் இருக்க வேலையை பாரு போ.
நிஜமாவா?
ம், அவன் ஏன் பையன்டி, நான் பார்த்துக்க முடியாதா என்ன?
அப்போது எந்திரிச்சா பசிக்குதுன்னு அழுவான். நான் பால் கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
சரிங்க மேடம்.
ஷோ, இந்த மாதம் ஏன் எனக்கு இவ்வளோ பெயினாக இருக்குது? எப்பவும் இவ்வளோ இருக்காதே, இந்த மாதம் ரொம்ப பெயினாக இருக்கே, எந்திரிக்கவே முடியல. ஷோ, எந்திரிச்சு எப்படி போய் சமைக்கிறது? மா
பிரியா, பிரியா, என்னாச்சு இவளுக்கு? எப்பயும் இவ்வளவு நேரத்துக்கு படுத்திருக்க மாட்டா, இன்னைக்கு படுத்திருக்கா. என்ன உடம்பு சரியில்லையோ என்னமோ அனுப்பிட்டு இருக்காளே. பிரியா எந்திரி.
ஆ வாங்க சந்தோஷ், எப்போ வந்தீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் இப்பதான் வந்தேன். என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அனுப்பிட்டு இருக்க? பிரியா, பிரியா, என்னாச்சு? உடம்பு ஏதாச்சும் சரியில்லையா? ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ், சரியாயிடும். இது எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் தான். எப்பயுமே ஃபஸ்ட் டே இப்படி தான் இருக்கும். சரியாயிடும் சந்தோஷ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம் சரி, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன். ம்
லூசாடி நீ, வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க, இப்ப எழுந்து காஃபி தான் ரொம்ப முக்கியமா? அமைதியா படு.
சந்தோஷ், ரொம்ப பெயினாக இருக்குது, உங்கள் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டுமா?
இதெல்லாம் கேட்கணுமா லூசு? வா.
உங்களுக்கு கால் வலிக்குதாங்க, கொஞ்ச நேரம் நானே எந்திரிச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் தூங்கு. டேப்லெட் ஏதாச்சும் போடுவியா என்ன?
இல்லைங்க, எனக்கு அம்மா இதுக்கு எப்போவுமே டேப்லெட் தரமாட்டாங்க. கொஞ்சமாக சீரக கஷாயம் மாதிரி வச்சு தருவாங்களா, அது குடிச்சிட்டு தூங்குனா ஒரு பத்து நிமிஷத்தில் சரியாயிடும். எனக்கும் அது எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. அதாங்க இப்போது என்னால் எந்திரிச்சே நிற்க முடியலையா, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, படுத்துகிட்டே இருக்கேன்.
அப்படியா? சரி இரு, நான் போயிட்டு அண்ணிக்கிட்ட கேட்டு வச்சு கொண்டு வரேன், நீ பாடு.
இல்லை இல்லை சந்தோஷ், வேண்டாம், நான் உங்கள் மடியிலே கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேனே.
சரி பிரியா, தூங்கு.
சந்தோஷ், நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் தூங்கி எந்திரிச்சிக்கிறேன். எந்திரிச்சப்புறம் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி தரேன். எதுவுமே செய்யலைங்க, சாரி. ஒரு டென் மினிட்ஸ் தூங்கி எந்திரிச்சேன்னா சரியாயிடும். ம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சமைச்சு தரேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், தூங்கு பிரியா. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சின்னா நல்லா இருக்கும்னு நீ தானே சொன்ன. தூங்கு, அமைதியா கண்ணு மூடி தூங்குமா.
ம் ம் ம்
ஷோ பாவம், இவளுக்கு பயங்கரமா பெயின் இருக்கு போல. நமக்கும் எதுவும் தெரியாதே. அன்னிக்கிட்ட கேட்டாச்சும் சீரக கசாயம் வச்சு கொண்டு வந்து கொடுக்கலாம். கொஞ்ச நேரம் தூங்குனானா நல்லா இருக்கும். தூங்கிட்டான், பெட்ல கொஞ்சம் படுக்க வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி சட்னி செஞ்சுருக்கோம். நல்லா இருக்கோ இல்லையோ தெரியலையே. பிரியா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டானா பரவாயில்ல. லக்ஷ்மி அண்ணிக்கிட்ட கேட்டு தான் எல்லாம் சமைச்சிருக்கேன். பார்க்கலாம். ம்.
பாத்தியாக்கா, என்னைக்காச்சும் இவர் கிச்சன் பக்கம் வந்திருக்காரா? இன்னைக்கு இவங்க வந்து தோசை சுட்டு சட்னி அரைச்சி என்னமோ ஸ்பெஷலாக ஏதோ ஜூஸ் மாதிரி செஞ்சு எடுத்துட்டு போறாரு. பாருங்களேன், அவங்க பொண்டாட்டிக்கு மட்டும் எல்லாம் செஞ்சு கொண்டு போறாருக்கா. ம், நானும் பார்த்துட்டு தாண்டி இருக்கேன். அக்கா அக்கா அவர் திரும்ப போறாரு, வா வா ஓடிடலாம்.
இந்த சீரக கசாயம் வர எப்படி இருக்குமோ தெரியல. அண்ணி சொன்ன மாதிரி தான் வச்சிருக்கேன். ஐயோ எப்படி இருக்குமோ. சரி, ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதுதான். பிரியா, பிரியா நல்லா தூங்குறாளே. பிரியா பாரு, எந்திரிச்சு உட்காரு, சாப்பிட்டு படுப்பியான்.
ம்,
எந்திரி பிரியா.
என்ன சந்தோஷ் இதெல்லாம் நீங்களா செஞ்சீங்க?
ஆமாடா, ஏதோ நான் லக்ஷ்மி அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தான் சீரக கசாயம் வச்சுருக்கேன். ஆனால் அது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுல்ல. ஆனால் நான் குடிச்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. உனக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். அப்புறம் சட்னி கூட அன்னிக்கிட்ட கேட்டு தான் செஞ்சேன். சாப்பிட்டு இந்த சீரக கசாயம் குடிச்சிட்டு தூங்கு. நீ தான் சொன்னல இது குடிச்சா பத்து நிமிஷத்துல சரியாயிடும்னு. சாப்பிட்டே தூங்குனீன்னா நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா தூங்கலாம்ல. சாப்பிடு.
எதுக்கு சந்தோஷ் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க? கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும், நானே சமைக்கிறேன்னு சொன்னல. உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? என்னையே எழுப்பியிருக்கலாம்ல.
என்ன பிரியா இப்படி பேசிட்டு இருக்க? உனக்கு ஒண்ணுன்னா நான் தானே பாத்துக்கணும்.
இல்லை, இது வரையும் நீங்கள் எதுவுமே சமைச்சு கூட உங்களுக்கு பழக்கம் இல்லை, அதான்.
அதுக்காக என் பொண்டாட்டி இப்படி கஷ்டத்துல இருக்கப்ப நான் அமைதியா இருக்க சொல்றியா? அதெல்லாம் முடியாது. ஏதோ நான் அன்னிக்கிட்ட கேட்டாச்சும் எனக்கு எப்படி செய்ய தெரியாது, இருந்தாலும் ஏதோ கேட்டு என்னால் முடிஞ்ச வரையும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடு, சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு பிரியா. ம் சாப்பிட்றதானே?
ம், சாப்பிட்றேன் சந்தோஷ். நீங்கள் எனக்காக செஞ்சிருக்கப்ப நான் எப்படி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவேன்? கொடுங்க.
இரு, நான் ஊட்டி விடுறேன்.
ம்,
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
போதும்.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு குடி.
தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன்.
ம்.
மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ மலர் கொண்ட.
ஷோ, மாமா வேற இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. வெளியே வேற நல்லா மழை வந்துட்டே இருக்கே. ஃபோன் கால் பண்ணா வேற நெட்வொர்க் பிஸினே வருது. என்னாச்சு? எப்பயும் லேட் ஆகும்னா ஃபோன் பண்ணுவாரே, இன்னைக்கு என்ன? ஒருவேளை ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறப்பவே மழை வந்திருக்குமோ, அதனால் எங்கேயாச்சும் நின்று வராரோ? ஓகே தான். இன்னைக்குன்னு பார்த்து பைக்கில் வேற கிளம்புனாரு.
ஷோ, மழை நிற்கும் நிற்கும்னு பார்த்தா நிற்கவே நிற்காது போல. இதுலேயே கிளம்பிடலான்னு பார்த்தா இப்படி மழை வருதே. நல்லா நனைஞ்சிட்டேன். அனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லலான்னா நெட்வொர்க்கும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மழையில சிக்னலும் கிடைக்கல. சோ சரி, இதுக்கப்புறமும் இங்கே வெயிட் பண்ணிட்டே இருந்தா மழை நிற்கிற மாதிரி இல்லை. நனைஞ்சிட்டே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.